ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்ட தூய்மை பாரதம் என்கிற ஸ்வச் பாரத் மிஷன் இயக்கம் 60 விழுக்காடு தோல்வி அடைந்திருக்கிறது என்று சில ஆய்வு அமைப்புகள் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இன்று சமூகத்தில் சாதியின் அடிப்படையில், மதவாதத்தின் அடிப்படையில் பல்வேறு விதமான இடைவெளிகள் வேண்டுமென்றே புகுத்தப்படுகிற சூழ்நிலையில் தமிழகத்தை ஒரு சமூக நீதியின் தலைநகராக, அதை பாதுகாப்பு அரணாக நின்று நம்முடைய தமிழக முதல்வர் வழிநடத்தி வருகிறார். அம்பேத்கர் என்கிற சொல் ஏதோ பட்டியல் சமூகத்தோடு தொடர்புடைய சொல்லாகவும், தந்தை பெரியார் என்கிற சொல் பிற்படுத்தப்பட்டோரோடு தொடர்புடைய சொல்லாகவும் இருக்கிறது. அம்பேத்கர் பெயரிலான விருது ஆதிதிராவிடர் நலத்துறையும், தந்தை பெரியாருடைய பெயரிலான விருது பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையும் வழங்குகிறது. இந்த இரண்டு விருதையும் மாண்புமிகு முதல்வர் அவர்களது தலைமையிலான ஒரு அமைப்பே வழங்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். பிரிக்யூர்மெண்ட் பாலிசி ஏற்கனவே இந்த அவையிலே நான் பேசினேன். அகில இந்திய அளவிலே 3 விழுக்காடாக இருந்து இப்பொழுது 6 விழுக்காடாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிலே 1 விழுக்காடு அவர்கள் சாதித்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே அந்த டெண்டர் டிரான்ஸ்பரன்சி ஆக்டில் சர்வீஸ், விநியோகம், பிரிக்யூர்மெண்ட் மற்றும் வேலை என்று சொல்லப்படுகிற இந்த 3 விதமான பணிகள் கான்ட்ராக்ட் விடப்படுகிற போது அதிலே இன்னும் ஒரு விழுக்காடு அல்ல, ஒருவர் கூட பலன் பெற முடியாத ஒரு விதிமுறை நெருக்கடி இருக்கிறது. ஆகவே இவற்றையெல்லாம் எந்த துறையால் கருதி பார்க்க முடியும் என்று எண்ணி பார்த்தேன். மாண்புமிகு முதல்வரின் தலைமையிலே இருக்கிற மாநில திட்ட ஆணையம் தான் இதை கருதி பார்க்க முடியும் என்கிற நம்பிக்கையோடு இந்த துறையிலே நான் பேச வேண்டும் என்று முடிவெடுத்தேன். மது மற்றும் போதை பழக்கங்கள் வேறு வழியில்லாமல் திணிக்கப்படுகிற இந்த சூழலில் இதை எதிர்த்து தமிழக அரசும் காவல்துறையும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன். ஆனால் அதன் பக்க விளைவாக இளம் விதவைகள் ஒரு பக்கத்திலே உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அந்த இளம் விதவைகள் வெறும் பொருளாதார சிக்கலை மாத்திரமல்ல, பண்பாட்டு சிக்கலையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நெருக்கடியிலே இருக்கிறார்கள். ஆகவே அவர்களை கண்ணியமான வாழ்க்கையோடு இணைத்திட அவர்களுக்கான சிறப்பு திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று நான் பணிவோடு இந்த மாமன்றத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இசைஞானி இளையராஜா அவர்கள் சர்வதேச நாடுகளில் அந்த சிம்போனி இசையை வாசித்துக் கொண்டிருப்பதை மனம் மகிழ்ந்து நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பாராட்டினார். உலக நாடுகளில் எங்கோ ஒரு மூலையிலே தமிழ்நாட்டிலே பிறந்த ஒரு இசை மேதை அந்த சிம்பொனி இசைக்கிற போது தமிழ்நாட்டிலே அந்த சிம்பொனி கேட்க முடியாதா என்கிற ஏக்கம் தமிழ் மக்களுக்கு இருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டிலே சிம்பொனி இசையை இளையராஜா அவர்கள் அரங்கேற்றுவதற்கு தமிழக அரசு முயற்சி.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் sinthanai Selvan அவர்கள் இசைஞானி இளையராஜா அவர்களை பற்றி பெருமையோடு பெருத்து சொல்லி, லண்டனுக்கு சென்று சிம்பொனி நிகழ்ச்சியை நடத்தி வந்த பெருமை தமிழகத்திற்கு கிடைக்காதா, தமிழராக இருக்கக்கூடிய நாம் கேட்க முடியாதா என்ற இயக்கம் இருப்பதாக எடுத்துச் சொன்னார். அவரை நான் சந்தித்த போது இதே பிரச்சனையை நான் அவரிடத்தில் எடுத்துச் சொல்லி, அவரும் நிச்சயமாக உறுதியாக, ஆனால் லண்டனில் இருக்கக்கூடிய 400 பேரும் இங்கே அழைத்து வருவதென்றால் நினைத்த நேரத்தில் அழைத்து வந்துவிட முடியாது, கால அவகாசம் தேவைப்படுகிறது. எனவே அதையெல்லாம் கருத்திலே கொண்டு ஜூன் 2ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள், அது மட்டுமல்ல, அவர் திரையுலகத்திற்கு வந்து 50 ஆண்டு காலம் நிறைவடையக்கூடிய அந்த நாளும் அமைகிறது. அதையும் பாராட்டக்கூடிய வகையில் சிம்பொனி நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி முடித்ததற்காக அதற்கு பாராட்டு விழாவை தமிழக அரசே நடத்த இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு உறுப்பினர் Sinthanai Selvan.
மாண்பமை பேரவை துணைத் தலைவர் அவர்களே, உடன்பிறப்பு என்கிற சொல்லின் உயிர் வடிவமாய் தமிழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிற மாண்பமை தமிழக முதல்வர் அவர்களுக்கும், தமிழகத்தின் நம்பிக்கைக்குரிய பேராளுமையாய் தலை நிமிர்ந்து வருகிற இளைஞர்களின் எழுச்சி நாயகர் மாண்பமை துணை முதல்வர் அவர்களுக்கும், அவை நிறைந்த சான்றோர் பெருமக்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு மானிய கோரிக்கைகள் நடப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் விவாதத்திற்கு உள்ளாக்கப்படுகிற நிலையில், குறிப்பாக திட்டம், வளர்ச்சி, சிறப்பு முயற்சிகள் துறை மற்றும் சிறப்பு செயலாக்கத்துறை குறித்து எனது கருத்தை பதிவு செய்ய வேண்டும் என்கிற வேட்கை எனக்கு ஏற்பட்டது குறித்து வெளிப்படையாகவும் கண்ணியமாகவும் ஒரு கருத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது மாநில திட்ட ஆணையத்தை உள்ளடக்கிய ஒரு துறையாக இருக்கிறது. இந்த மாநில திட்ட ஆணையம் மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மகத்தான ஆணையம். இந்த ஆணையம் ஒட்டுமொத்த துறைகளிலும் நடைமுறைப்படுத்தப்படுகிற நலத்திட்டங்களை, உடலில் இருக்கிற மூளை என்கிற உறுப்பு சிறியதாக இருந்தாலும் ஒட்டுமொத்த உடலியக்கத்தையும் பொறுப்பேற்று வழிநடத்துவதைப் போல இந்த ஆணையமும் இந்த துறையும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களாலும் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்களாலும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. ஆகவே இவ்வளவு வலிமையான ஒரு துறை இன்னும் சில பக்கங்களை கருதி பார்க்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைப்பதற்காகவே இந்த துறையிலே பேச வேண்டும் என்று நான் கருதினேன். இடையிலே கடந்த ஆட்சி காலத்தில் இந்த கமிஷன் வெறும் கமிட்டியாக நீர்த்து போனதாகவும், பொறுப்பேற்ற புதிய அரசு மாண்புமிகு நம்முடைய தமிழக முதல்வர் இதை புத்தாக்கம் செய்து மிக வலிமையாக கொண்டு வந்திருக்கிறார் என்பதையும் நான் அறிகிறேன். மகிழ்ச்சியை நான் வெளிப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்றே ஒன்றுதான், பல்வேறு செயலாக்கத்துறைகள் மூலமாக நடைமுறைப்படுத்தப்படுகிற அனைத்து நலத்திட்டங்களிலும் சமூக நீதி என்கிற விழுமியத்தையும் உடன்பிறப்பு உணர்வு என்கிற fraternity building exercise என்று சொல்லப்படக்கூடிய அந்த உடன்பிறப்பு உணர்வையும் உறுதிப்படுத்துவதை இந்த துறை சிறப்பான முறையிலே கண்காணிக்க வேண்டும். அதை உங்களால் தான் செய்ய முடியும் என்கிற நம்பிக்கையோடு இந்த கோரிக்கையை நான் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக இன்று சமூகத்தில் சாதியின் அடிப்படையில், மதவாதத்தின் அடிப்படையில் பல்வேறு விதமான இடைவெளிகள் வேண்டுமென்றே புகுத்தப்படுகிற சூழ்நிலையில் தமிழகத்தை ஒரு சமூக நீதியின் தலைநகராக, அதை பாதுகாப்பு அரணாக நின்று நம்முடைய தமிழக முதல்வர் வழிநடத்தி வருகிறார். ஆகவே அந்த அடிப்படையில் ஒரு அனைத்து திட்டங்களிலும் குறிப்பாக சான்றாக கல்வித்துறை, இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும், நான் முதல்வன், தமிழ் புதல்வன், புதுமை பெண் என பல்வேறு திட்டங்களை உருவாக்கி வருகிறது. இந்த திட்டங்களில் இந்த ஃப்ரெட்டர்னிட்டி பில்டிங் எக்ஸசைஸ் என்று சொல்லக்கூடிய உடன்பிறப்பு உணர்வை, சாதிகளை கடந்து தமிழர்களாக ஒருங்கிணையக்கூடிய அந்த உடன்பிறப்பு உணர்வை உருவாக்கக்கூடிய சிறப்பு செயல் திட்டங்களை மாநில திட்ட ஆணையத்தின் மூலமாக வடிவமைத்து அதை அனைத்து துறைகளிலும், ஒரு சான்றுக்கு ஒன்றை சொன்னேன், நேரமில்லை என்பதால், அனைத்து துறைகளிலும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை வலிமையாக வைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இந்த மானிய கோரிக்கையிலே பேச வேண்டும் என்று நான் விரும்பினேன். மாண்பமை பேரவை துணைத் தலைவர் அவர்களே, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருடைய மேம்பாடு செயல் திட்டம் என்கிற ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த திட்டத்தை தமிழக அரசு கொண்டு வந்தது. அந்த திட்டத்தின் அடிப்படையிலே ஆண்டுதோறும் 20,000 கோடி ஆதிதிராவிடர்களுக்கும் 1800 கோடி பழங்குடி மக்களுக்கும் ஒதுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. நான் பல்வேறு துறைகளை பார்த்தபோது இதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பொதுவாக நடைமுறைப்படுத்தப்படுகிற திட்டங்களில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி மக்கள் பயனடைந்தால் அவர்கள் பயன்பாட்டுக்காக ஒதுக்கப்படுகிற தொகை சிறப்பு உட்கூறு நிதியாக கணக்கிடப்படுகிறது. இலவச சைக்கிள் எல்லோருக்கும் தரப்படுகிறது, அது இவர்களுக்கு அது சிறப்பு நிதி என்கிற அடிப்படையிலே கணக்கிடப்படுகிறது. அது இலவச வேஷ்டி சேலை எல்லோருக்கும் தரப்படுகிறது. பட்டியல் சமூகம் பழங்குடி மக்களுக்கு வழங்கப்படுகிற வேஷ்டி சேலை சிறப்பு உட்கூறு திட்டத்திலே கணக்கிடப்படுகிறது. மகளிர் உரிமை தொகை இன்று தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையிலே 10 விழுக்காடு தான் ஆதிதிராவிட சமூகத்தை சார்ந்த மகளிர். ஆனால் 12,000 கோடியிலே 4,000 கோடி மகளிர் உரிமை திட்டத்திலே சிறப்பு உட்கூறு நிதியிலே கணக்கிடப்படுகிறது. ஆகவே இவற்றை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே இந்த சிறப்பு உட்கூறு திட்டத்தின் நடைமுறையை மாநில திட்ட ஆணையமும் சிறப்பு செயலாக்கத்துறையும் கருதி பார்க்க வேண்டும். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள்தான் இதில் முழு கவனம் எடுத்து இந்த முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இது வெறும் கணக்கிடும் முறையாக அமைந்து விடாமல் இது ஒரு முழுமையான நல்ல பயனை தரும். ப்ரொக்யூர்மெண்ட் பாலிசி ஏற்கனவே இந்த அவையிலே நான் பேசினேன். அகில இந்திய அளவிலே 3 விழுக்காடாக இருந்து இப்பொழுது 6 விழுக்காடாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிலே 1 விழுக்காடு அவர்கள் சாதித்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே அந்த டெண்டர் டிரான்ஸ்பரன்சி ஆக்டில் சர்வீஸ், விநியோகம், ப்ரொக்யூர்மெண்ட் மற்றும் வேலை என்று சொல்லப்படுகிற இந்த 3 விதமான பணிகள் கான்ட்ராக்ட் விடப்படுகிற போது அதிலே இன்னும் ஒரு விழுக்காடு அல்ல, ஒருவர் கூட பலன் பெற முடியாத ஒரு விதிமுறை நெருக்கடி இருக்கிறது. ஆகவே இவற்றையெல்லாம் எந்த துறையால் கருதி பார்க்க முடியும் என்று எண்ணி பார்த்தேன். மாண்புமிகு முதல்வரின் தலைமையிலே இருக்கிற மாநில திட்ட ஆணையம்தான் இதை கருதி பார்க்க முடியும் என்கிற நம்பிக்கையோடு இந்த துறையிலே நான் பேச வேண்டும் என்று முடிவெடுத்தேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, காலநிலை சிதைவுகளால் ஏற்படும் பேரிடர்களை எதிர்கொள்ள மாபெரும் விழிப்புணர்வு இயக்கம் ஒன்றை, அறிவொளி இயக்கத்தை போன்ற வெற்றிகரமான இயக்கத்தை இந்த அவையிலே நான் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதை மாநில திட்ட ஆணையம் கருதி பார்க்க வேண்டும். வெளிமாநில தொழிலாளர்கள் தொடர்பான ஒரு உரிய கொள்கையை உருவாக்க வேண்டும். கேரளாவிலே அவர்கள் கெஸ்ட் லேபர் என்கிற அடிப்படையில் கையாளப்படுகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு, பணி முடிந்த பிறகு சொந்த மாநிலத்திற்கு திருப்பி அனுப்பப்படுகிற நிலை இருக்கிறது. ஆகவே வெளிமாநில தொழிலாளர்கள் தொடர்பான ஒரு கொள்கை முடிவை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். அதை போலவே மலைவாழ் மக்கள், அழிவின் விளிம்பில் இருக்கிற பழங்குடி மக்கள், இவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு உரிய புதிய புத்தாக்க திட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மது மற்றும் போதை பழக்கங்கள் வேறு வழியில்லாமல் திணிக்கப்படுகிற இந்த சூழலில் இதை எதிர்த்து தமிழக அரசும் காவல்துறையும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன். ஆனால் அதன் பக்க விளைவாக இளம் விதவைகள் ஒரு பக்கத்திலே உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அந்த இளம் விதவைகள் வெறும் பொருளாதார சிக்கலை மாத்திரமல்ல, பண்பாட்டு சிக்கலையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நெருக்கடியிலே இருக்கிறார்கள். ஆகவே அவர்களை கண்ணியமான வாழ்க்கையோடு இணைத்திட அவர்களுக்கான சிறப்பு திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று நான் பணிவோடு இந்த மாமன்றத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்ட தூய்மை பாரதம் என்கிற ஸ்வச் பாரத் மிஷன் இயக்கம் 60 விழுக்காடு தோல்வி அடைந்திருக்கிறது என்று சில ஆய்வு அமைப்புகள் சுட்டி காட்டியிருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டிலும் கூட கடந்த காலங்களில் அது நடைமுறைப்படுத்தப்பட்ட விதம் பல்வேறு விதமான தோல்வியை சந்தித்திருக்கிறது. அதை புத்தாக்கம் செய்து திறந்தவெளி கழிப்பிடத்திற்கான தேவையே இல்லாத மாநிலமாக தமிழகத்தை மாற்றுவதற்கு உரிய முயற்சியை தமிழக அரசு இந்த துறைகளின் மூலமாக மேற்கொள்ள வேண்டும் என நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, தமிழகத்திலே தனியார் கல்வி நிறுவனங்களில் சற்றேறக்குறைய 65 லட்சம் மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த 65 லட்சம் மாணவர்களிலே சற்றேறக்குறைய 2.5 லட்சம் ஆசிரியர்களும் 1 லட்சம் ஆசிரியர் இல்லாத ஊழியர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பணி பாதுகாப்போ ஊதிய சட்டப்பூர்வ ஊதியமோ கோர முடியாத நிலை இருக்கிறது. ஆகவே அவர்களின் பணி பாதுகாப்பையும் சட்டப்பூர்வ ஊதியத்தையும் உறுதிப்படுத்திட அவர்களுக்கான ஒரு தனி வாரியத்தை தமிழக அரசு உருவாக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சமூக வளர்ச்சி திட்டங்களையும் அவை தொடர்பான விழிப்புணர்வை மக்களிடத்திலே கொண்டு செல்வதிலும் அரசு இயந்திரத்தின் பணி எவ்வளவு முக்கியமானதோ அதை போலவே அரசு சாரா தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் NGO என்று சொல்லப்படுகிற அந்த அமைப்புகளுடைய கள செயல்பாட்டாளர்களுடைய பங்களிப்பும் மிக மிக முக்கியமானது. ஆனால் ஒன்றிய அரசு அந்த NGOக்கள் மீது ஒரு படையெடுப்பையே நடத்தி கொண்டிருக்கிறது. கடுமையான நெருக்கடியில் இருக்கிறார்கள். ஆகவே NGO என்று சொல்லப்படுகிற அரசு சாரா அந்த தொண்டு நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய அனைத்து செயல்பாட்டாளர்களுக்கும் ஒரு நலவாரியத்தை தமிழக அரசு கருதி பார்க்க வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். பசுமை எனர்ஜி என்று சொல்லக்கூடிய கிரீன் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய இந்த மின்சார திட்டத்தை முதற்கட்டமாக அரசு கட்டடங்களில் நாம் கொண்டு வருவதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, இன்று நகரமயமாக்கலில் ஒரு மாபெரும் சாதனை தமிழ்நாடு செய்திருக்கிறது. இந்த தருணத்திலே ஒன்றை பணிவோடு நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நகரமயமாக்கலுடைய பக்க விளைவு கழிவுகள் உருவாவது. திடக்கழிவுகளையும் திரவ கழிவுகளையும் கையாள்வதற்கு குடிநீர் வடிகால் வாரியம் போல ஒரு தனித்துவமான அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக இசைஞானி இளையராஜா அவர்கள் சர்வதேச நாடுகளில் அந்த சிம்போனி இசையை வாசித்துக் கொண்டிருப்பதை மனம் மகிழ்ந்து நம்முடைய மாண்புமை தமிழக முதல்வர் அவர்கள் பாராட்டினார். உலக நாடுகளில் எங்கோ ஒரு மூலையிலே தமிழ்நாட்டிலே பிறந்த ஒரு இசை மேதை அந்த சிம்பொனி இசைக்கிற போது தமிழ்நாட்டிலே அந்த சிம்பொனி கேட்க முடியாதா என்கிற ஏக்கம் தமிழ் மக்களுக்கு இருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டிலே சிம்பொனி இசையை இளையராஜா அவர்கள் அரங்கேற்றுவதற்கு தமிழக அரசு முயற்சி.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
பேரவை தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் sinthanai Selvan அவர்கள் இசைஞானி இளையராஜா அவர்களை பற்றி பெருமையோடு பெருத்து சொல்லி, லண்டனுக்கு சென்று சிம்பொனி நிகழ்ச்சியை நடத்தி வந்த பெருமை தமிழகத்திற்கு கிடைக்காதா, தமிழராக இருக்கக்கூடிய நாம் கேட்க முடியாதா என்ற இயக்கம் இருப்பதாக எடுத்து சொன்னார். அவரை நான் சந்தித்த போது இதே பிரச்சனையை நான் அவரிடத்தில் எடுத்து சொல்லி, அவரும் நிச்சயமாக உறுதியாக, ஆனால் லண்டனில் இருக்கக்கூடிய 400 பேரும் இங்கே அழைத்து வருவதென்றால் நினைத்த நேரத்தில் அழைத்து வந்துவிட முடியாது, கால அவகாசம் தேவைப்படுகிறது. எனவே அதையெல்லாம் கருத்திலே கொண்டு ஜூன் 2ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள். அது மட்டுமல்ல, அவர் திரையுலகத்திற்கு வந்து 50 ஆண்டு காலம் நிறைவடையக்கூடிய அந்த நாளும் அமைகிறது. அதையும் பாராட்டக்கூடிய வகையில் சிம்பொனி நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி முடித்ததற்காக அதற்கு பாராட்டு விழாவை தமிழக அரசே நடத்த இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிறைவாக ஒன்றை மாத்திரம் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். சமூக நீதியின் அடுத்த கட்ட பரிணாமத்தை நோக்கி தமிழகத்தை மாத்திரமல்ல இந்தியாவையும் நகர்த்த வேண்டிய ஒரு வரலாற்று கடமை மாண்புமை தமிழக முதல்வருக்கு இருக்கிறது, மாண்புமை துணை முதல்வர் அவர்களுக்கு இருக்கிறது. கடலூர் மாவட்டம் கல்வியின் தரக்குறியீடுகளில் 30வது இடத்தில் தான் எப்பொழுதுமே இருக்கிறோம். 10ஆம் வகுப்பு தேர்வு, 12ஆம் வகுப்பு தேர்வில் திடுமென கடந்த மாதம் மாவட்ட ஆட்சியர் சொன்னார், இப்போது நாம் 11 படிகளை மேலேறி 9வது இடத்திற்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னார். இந்த அதிசயம் எப்படி நிகழ்ந்தது என்று மாவட்ட ஆட்சியரை கேட்டேன். ஒரு முறை மாண்புமை தமிழக துணை முதல்வர் கடலூர் மாவட்டத்திற்கு வந்து சிறப்பு திட்ட அந்த செயலாக்கத்துறைகளை எல்லாம் ஆய்வு செய்தாரே, அந்த ஆய்வின் போது மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்கள் தந்த வழிகாட்டுதலை பின்பற்றியதால் 30வது இடத்திலே இருந்த கடலூர் மாவட்டம் இப்பொழுது மேலேறி 19வது இடத்திற்கு வந்திருக்கிறது என்கிற பெருமையை சொன்னார். ஆகவே மாண்புமை தமிழக துணை முதல்வர் அவர்களிடத்திலே அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன், அம்பேத்கர் என்கிற சொல் ஏதோ பட்டியல் சமூகத்தோடு தொடர்புடைய சொல்லாகவும், தந்தை பெரியார் என்கிற சொல் பிற்படுத்தப்பட்டோரோடு தொடர்புடைய சொல்லாகவும் இருக்கிறது. அம்பேத்கர் பெயரிலான விருது ஆதிதிராவிட நலத்துறையும், தந்தை பெரியாருடைய பெயரிலான விருது பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையும் வழங்குகிறது. இந்த இரண்டு விருதையும் மாண்புமிகு முதல்வர் அவர்களது தலைமையிலான ஒரு அமைப்பே வழங்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ணல் அம்பேத்கர் பெயரிலான இந்த அம்பேத்கர் அயலக கல்வி உறுதி திட்டத்தை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் உரிய நிதி ஒதுக்கீட்டோடு விரிவுபடுத்தி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.